Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல ஊஞ்சல் ஆடுற நாயில இருந்து உன்னிப்பா கவனிக்கிற நாய் வரைக்கும் மேற்கொண்டு பூனையோட தொப்பையை பிடிச்சி தூக்க ரெண்டு பூனையும் சாபூத்திரி விளையாடி தாக்கன்னு பல தானே பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் உங்க பிரச்சனை அவர் அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? இந்த உச்சி மலையில இருந்து தேன் எடுப்பாங்க தெரியுமா? அவங்க கூட இவ்வளவு கஷ்டப்பட்டு மலை ஏற மாட்டாங்க. இவன் அவ்வளவு எஃபோர்ட் போட்டு என் மலை ஏறினுக்கிறான்.
Madam please help me. Madam madam please please. இந்தாடி ஏய்.
ஓனர் மயக்கமானதை பார்த்த உடனே அப்படியே ஷாக்காகி ஓனரை காப்பாத்தலாம் தான் போனா. கையில சாக்லேட் வச்சிருக்கிறாங்களே, சாக்லேட்டா ஓனரா வரும்போது யார் ஜெயிப்பா? சாக்லேட்டு தான்.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி. எருமை மாட்டு சாணி.
தைரியமான நாய் தாங்க. அதுக்குன்னு மண்டை ஓடு உடஞ்சி கீழே விழும்போது தைரியம் இருக்கணும்னா எப்படி?
தொட்டவனை விடுறதே கிடையாது. ஒத்தைக்கு ஒத்த வாடா.
அவர் ஒரு விவசாயியாவே மாறிட்டார். அவரோட வேலை என்ன தெரியுமா? காலங்காத்தால போயிட்டு எல்லா ஸ்ட்ராபெரியும் தின்னு பார்த்துட்டு எதுல இனிப்பு அதிகம் கம்மின்னு கண்டுபிடிச்சு சொல்லணும். எல்லாத்தையும் தின்னுட்டு அப்புறம் வியாபாரம்.
குழி பிடிக்கவா, முறைப்படி சமைக்கவா, எலும்புக கடி.
ஹாய் அச்சா வெளியே போ, கூண்டு விட்டு வெளியே போ. அறிவு இருக்குதான். என்ன காலால உதைக்கிறியா நீ? போயிட்டு இங்க தானே தங்குவ நைட்டு. முப்பத்தாறு பேரோட கூட்டணி கூட்டின்னு வரேன் பாரு.
கொஞ்சேரி செவாக்கு பசங்களை கூட்டின்னு வந்துடுறான்.
ஏமாத்திட்டீங்களா? இப்படியா துரோகம் பண்றது? கண்ணை பார்த்து துரோகம் பண்றீங்களாடா? மாத்திரை இப்படியா ஒழிச்சு வைக்கிறத?
யார நம்பர்னே தெரியல தாசனா.
இவனை கண்காணிக்கிறதுன்னு ஒரு கேமரா வச்சா கேமராவை சுத்தி முத்தி திருப்பி பார்த்தா எப்ப பார்த்தாலும் மர்ம பார்வை பார்த்துனுங்கிறான்.
யாரா நீ? யாரா நீ?
சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்தீங்களா, பொருளை வாங்குனீங்களா, கார்ல பே பண்ணீங்களா, போனீங்களான்னு இருக்கணும். அதை விட்டு விட்டு வந்து இங்க ஒப்பாரி வச்சுனுங்கிறானுங்க சுத்தி நின்னுக்கிட்டு.
மென்டல் டார்ச்சர்ல நீ எதுனா எசுக்கு புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ.
அங்க பாருங்க சார், எவ்வளவு கம்ஃபர்டபுளா, அதுவும் பெட்டுக்கு நடுவுல நாலு தலகாணி சந்தில பொறுத்துனுங்கிறாருன்னு.
எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
ஏன் அப்புறம் அவரோட ராஜதந்திரம், அவரோட வீக்னஸ் எல்லாம் நீங்க நெட்ல ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா கோவம் வராதா கூட்டையே இருக்கு.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.
நீங்க சோஃபாவை பிடிச்சி சோறு சோறுன்னு தேய்ச்சின்னு வச்சீங்களா உங்களுக்கு ஜீனி வரும். என்ன வேணுமோ கேட்டுக்கங்க. செருப்பு சட்டை வாங்கி கொடுத்துக்கிறான் பாரு, வழுக்கும் செருப்பா தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்திருப்பான் போல.
நாங்கடா அப்புறம் செஞ்சீங்களா? ஏன்னா நாய் நினைச்சீங்களா என்ன நினைச்சீங்க? காலைல சாப்பாடு மதிய சாப்பாடோட நிக்குது. ஈவினிங் ஸ்நாக்ஸ் மில்க் பிக்கிஸ் கொடுக்கணும்னு தெரியாது.
ஓ யாருமா வீட்ல? மோ வாமா வெளியே. மோ ஏமோ வாரியா புல்ட்டு சோற கொண்டு வரவா.
முதல்ல ஒரு நாய் வாங்கினா அடக்கம் அமரர்கள் உயிக்கும்னு அவ்வளவு அமைதியா இருந்தான். சரி அதே பிரீட்ல இன்னொன்னு வாங்குவோமேனு வாங்கினா சைத்தான அப்லோட் பண்ணி குத்துக்கிறானுங்க. மேடம் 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 ஒரு நிமிஷம் இங்க பாருங்க, ஒரே ஒரு இங்க பாருங்க மேடம். அப்படியே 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 தலையை கொஞ்சம் கீழே குனிஞ்ச மாதிரி வைங்க. சாதா பிரின்சஸா மிஸ் பிரின்சஸ் ஆகுறேன்.
நான் ராணிங்களா?
மகாராணி சார். அதெல்லாம் நீங்க என்ன கொடுத்தாலும் சிரிச்சிருங்க. அவனுக்கு கொடை மிளகா கொடுத்தா காலைல ஜாலியா விளையாடுங்கிறாங்கிறான்.
என்னங்க ஊறுகாய் திங்குது? டேய், இதுக்கு என்னடா பேர் வச்சிருக்கீங்க? அப்பா ஜிம்மிப்பா. குப்பத்தொட்டின்னு பேர் வைங்கடா, எல்லாத்தையும் போட்டு தின்னுகிட்டு இருக்குது.
சார் என்ன பெட்ஷீட் ஜம்காலத்தை வாங்கிட்டு வந்தீங்க? அங்க பாருங்க பெட்ஷீட்டுக்கு உயிர் வந்து ஆடிக்கிட்டு இருக்குது டேபிள் மேல.
நான் தான் அந்த பையன்டா. யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
வாழ்க்கையில அமைதி வேணும். எந்த அளவுக்கு அமைதி வேணும்னா பூனை கம்பி மேல படுக்கிற அளவுக்கு வேணும்.
சாம்பிரதாயினி சுப்பினி சுத்த பூ.
என்னடா உம்மா கொடுக்குற?
புதுசா அருமையா ஒரு வேஷம் ஒண்ணு போட்டுன்னு வந்தா முடியெல்லாம் மூணு இன்ச்சு ஏறி நிக்குது. புடிக்கலன்னு நினைக்கிறேன்.
எதிரி எதிரிதான்.
நீங்க செடிக்கு தண்ணி அடிக்க போறீங்களா? மேண்டேட்டரியா சில விஷயம் பண்ணி ஆகணுங்க. என்னடா வீட்டுல செம்ம ஜாலியா இருக்குது போலயா. அங்க கடுப்பு அடிச்சிருக்க. இங்க பாருடா டேய், நான் உன்னதான் இங்க பாரு, நல்லா ஜாலியா இருக்குதா எப்படி? என்னடா தொங்கிடுச்சு தலை?
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி. ஏய்
நீ ஒரு திருட்டு நாயின்னு ஊரு பூரா சொல்ல போற. டேய் ஏன்டா சொல்லாதடா. அம்மை தவிர டெய்லி பாதி உனக்கு தானே எடுத்துன்னு வந்து தரேன், அப்புறம் எதுக்கு சொல்ற?
What you got to tell the people today?
என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி என் மார்பில் முட்டுதடி கண்மணி.
தீபாவளிக்கு வாங்கின அணு உண்டு வீட்டுல வச்சிருக்கேன் அஞ்சு கிலோ எடுத்து உருட்டி உருட்டி வீசினே ஊரே காலி ஆயிருவீங்க.
ஆறு மாசம் கழிச்சு அவங்களோட பாசமிக்க தாத்தாவை பாக்குறாரு. முதல்ல எதுக்கு இவ்வளவு லேட்டுன்னு சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பாசம்லாம். அவங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத நண்பர்களுங்கிறத காமிக்கணுமா இல்லையா? அதான் கழுத்தை கிராஸ்ல போட்டு குடிக்கிறானுங்க. இது என்னது? இது தொலை தொலைன்னு சிக்ஸ் பேக்ஸ். இது இப்படி இருக்காதே, அது கொஞ்சம் பெரிய சைஸ் சிக்ஸ் பேக்ஸ் அப்படிதான் இருக்கும்.
அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற.
நான் எவ்வளவு நல்லவன்டா. யார் நீயா? ஆ, இது சொன்னா நம்புறானுங்களா? நான் பாக்குறவனுங்க. அடப்பாவி,
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
சாதாரணமா இருக்கும்போது நல்லா சிரிச்சு முகமா இருக்கிறாங்க. எதனோ படம் பார்க்கணும்னா கண்ணு ரெண்டும் சீரியஸ் ஆயிருது. அஷ்டம் நீ எனக்கு இஷ்டம், வியாபாரத்துல நஷ்டம், அப்புறம் என்ன இருக்குது?
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
கஷ்டம் காதலுக்கு இஷ்டம், வெற்றி பெற வேண்டும்.
பாருங்க, மொத மொத ஒரு வீட்டுல நாயை பார்க்க போறீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நாயை பிடிச்சி கட்டி சாப்பிடுவே. சைனாக்காரனா நீ அப்படிலாம் பண்ண. சேகன் கேட்பீங்களா இல்லையா? சேகன் கேட்டா பத்தாவது வாத்தியார் குச்சியால உதைக்கிற மாதிரி உதைக்கிறாங்க.
சாலா நீ யாருடா?
ஆட்டோமேட்டிக் அன்லிமிட்டெட் ரிசோர்ஸ். நீங்க மட்டும் சாவி ஆன் பண்ணிட்டீங்கன்னா கரண்ட் சப்ளை வந்துக்கினே இருக்கும். இங்க பாரு, நீ ஏதோ பேச வர எனக்கு நல்லா புரியுது. டாக் டிரான்ஸ்லேட்டர்லாம் வாங்கி பார்த்துட்டு நீ பேசுறது எனக்கு புரிய மாட்டேங்குது. ரோட்ல கம்பியை தேய்க்கிற மாதிரி மட்டும் தான் கேக்குது.
What? What? What?
இவன் எனக்குன்னே மெனக்கெட்டு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் உட்காந்து அலசி தேடி இதை வாங்கி கொடுத்துக்கிறான். இவன் வாழ்க்கையில அப்ப எவ்வளவு போர் அடிக்கும்னு யோசிச்சு பாருங்க. சார் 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 குதிக்கிறான்னு பதறாங்க. அவன்லாம் சுறா மீன் கூட சுமிங் போட்டவங்க. இதுதாங்க அவன் வேலையை. எங்கேயாச்சும் போயிட்டு எதுக்குள்ளேயாச்சும் தலையை விட்டுட்டு அப்படி பாவமா மூஞ்ச வச்சிருந்தானா நம்ம காப்பாத்தி விடணுமா?
¿Qué te pasó? Estás atrapada.
அது என்ன மற்ற நேரம் வரைக்கும் காலு நல்லா வந்துகிட்டு இருக்குது, குளிக்கிற இடம் வந்துட்டா மட்டும் காலு நாளும் ஃப்ரீஸ் ஆயிருதே. ஏன் நீ இழுத்துட்டு போற மாதிரி உன்ன.
என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும்.
இந்த பாடுறா, படுக்கிறதுக்கு இன்னும் பதினாறு நிமிஷம் இடைவேளை இருக்குது. நீ சீக்கிரம் படுத்துனா காலங்காத்தால என்ன சீக்கிரம் வந்து எழுப்பி எனக்கு டென்ஷன் ஆகும் எனக்கு. நீ கம்முனு எங்கன்னா உக்காந்து நான் படுக்க வைக்கிறேன்.
Can you wait sixteen more minutes?
Okay.
அப்பா என்னப்பா சொல்றாரு?
செருப்பை கட்டி வச்சு உள்ள வாங்கன்றாரு. எனக்கு இந்த இங்கிலீஷ் தெரியாது.
இந்த பாரு, உன்னையே கொஞ்ச நேரம் இருந்தா அப்பா வேலைக்கு போகணுமா இல்லையா? சும்மா தூக்கி வச்சு கொஞ்சம் இருக்க முடியாது. இறங்கு பாப்போம். உமன் இறங்கு உமன். என்ன கை காலெல்லாம் போக மாட்டேங்குது என்னைய விட்டு.
என்னை விட்டு செல்லாதே எந்த நண்பே.
அவர்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான ஆளுங்க. ஷூவே லட்சக்கணக்கில் போடுவாரு.
ஃபேஷனபிளான ஆளு.
ஃபேஷனபிளா?
ஆமா.
ஆஹா, அருமை அருமை அருமை. அப்படிதான் அப்படிதான். அது என்ன நீ வெள்ளை ஸ்பாட்ல மட்டும் கடிக்கிற, கருப்பு ஸ்பாட்ல வாய வைக்கிறது இல்லையா?
So good and tasty.
உன் கையை காலா நினைச்சு கேக்குற. அதெல்லாம் நினைக்கிறது காய வைக்கிறது எதுவும் வேணாம். காலுக்கு வந்து தொட்டு கும்பிடுவா.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற, அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.